Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. துதியாரம் பாடல்களை பயிற்றுவிக்கின்ற Yogi Ramsuratkumar Mandalam பஜன் வகுப்பினுடைய இருபத்தி நான்காவது பாடலாக ஆனந்த பாட்டினை பாடுகின்றேன் என தத்துவ கவிஞர் கிருஷ்ணகிரி திரு பெருமாள் ராசு ஐயா அவர்கள் யோகியின் மீது இயற்றிய பாடல் இன்று வழங்கப்பட இருக்கின்றது. பெருமாள் ராசு ஐயா அவர்களுக்கும் யோகிக்கும் மிக நெருக்கமான ஒரு தொடர்பு உண்டு. பகவான் பெருமாள் என்று மிக அன்போடு அழைப்பவர். யோகியோடு நீண்ட நீண்ட நாட்கள் பழகியவருடைய மனைவி மகாலட்சுமி அம்மாவும் பகவானுக்கு மிக மிக வேண்டியவர்கள். பல்வேறு பல விஷயங்களை யோகி அவரோடு விவாதித்திருக்கின்றார். தத்துவ கவிஞர் பெருமாள் ராசு ஒரு பன்முக வித்தகர், சிறந்த ஓவியர், சிறந்த கவிஞர், மான்கொம்பு சண்டையிலே மார்ஷியல் ஆர்ட் ஒரு தேர்ந்தவர், மிகச்சிறந்த ஒரு தத்துவ பின்பலம் கொண்டவர். அவருடைய பகுதியிலே பலருக்கும் அவர் வழிகாட்டுகின்ற ஒரு குரு ஸ்தானத்திலேயே இருந்தவர். யோகி அவருடைய கையை தன் கையில் வைத்துக்கொண்டு இந்த இரண்டு கரங்களும் ஒன்று என பகவான் குறிப்பிட்டதை என்னிடமே ஐயா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவத்தை ஒட்டிய பாடல் இந்த பாடல். அவருடைய குல தெய்வம் திருப்பதி வேங்கடநாதன் பாலாஜி சுவாமி தான் அவருடைய குலதெய்வம். ஆண்டுதோறும் அவர்கள் கிராமத்தில் இருந்து அவருடைய உறவினர்கள் பாத யாத்திரையாக திருப்பதி செல்வதும், அங்கு அவர்களுக்கு ஒரு சிறப்பு பூஜை நடத்துகின்ற ஒரு அனுமதி அவர்களுக்கு உண்டு. எனவே ஆண்டுக்கு ஒரு முறை சென்று அவர்கள் பாலாஜியை வழிபடுவார்கள். அந்த நேரத்தில் மற்ற பக்தர்களை எல்லாம் நிறுத்திவிட்டு அந்த கோவில் நிர்வாகம் இவர்கள் வழிபடுவதற்காக அனுமதிக்கும். ஏனென்றால் அவர்களுடைய குலதெய்வமாக இருப்பது திருப்பதி பாலாஜி சுவாமி. அப்படிப்பட்ட ஒரு பாத யாத்திரையிலே ஒரு முறை நம்முடைய பெருமாள் ராசையாவும் அந்த அவருடைய ஊர் அன்பர்களோடு வந்திருக்கிறார். அதில் அவர்கள் கிருஷ்ணகிரியிலிருந்து வருகின்ற வழியிலே ஒரு இரவு திருவண்ணாமலையில் தங்குவது வழக்கம். அது இவருக்கு தெரியாது. திருவண்ணாமலையில் வந்து இரவு தங்கும்போது, ஐயோ நம்ம எங்கு வந்திருக்கிறோம், நம்ம பகவானுக்கு எந்த தகவல் அளிக்காமல் வந்திருக்கின்றோம் என்று சொல்லி இரவாகி விடுகிறது. யோகியை சந்திக்க தயக்கத்தோடு சன்னித்தரையிலம் செல்கின்றார். இவருக்காகவே காத்திருப்பது போல யோகி வாசலில் இருக்கிறார். என்ன பெருமாள் ராசு திடீரென தகவலை அளிக்காமல் வந்திருக்கிறேன்னு சொன்னவர் உள்ளே அழைத்து செல்கிறார். இவர் விஷயத்தை சொல்கிறார். இப்படி திருவண்ணாமலையிலிருந்து தங்குவோம் என்று எனக்கு தெரியாது, எங்கள் ஊர்க்காரர்களோடு நான் பாத யாத்திரையாக வந்து கொண்டிருக்கிறேன் சொல்லும்போது எல்லாம் கேட்டுட்டு முடிக்கும்போது நீங்கள் உங்கள் நண்பர்களோடு சென்று தங்குங்கள் என்று சொல்லிவிட்டு, நீங்கள் அடிக்கடி இந்த பிச்சைக்காரனை ஒரு கேள்வி கேட்பாய் அல்லவா, அதை நீ உன்னுடைய பாலாஜியிடம் திருப்பதியிலே கேள் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய பையிலிருந்து ஒரு பத்து காசு நாணயத்தை எடுத்து இதை அங்கே இருக்கின்ற உண்டியலில் சேர்த்து விடு என்று சொல்லி அதையும் தருகின்றார். வேறு ஒரு கேள்வி இல்லை, அடிக்கடி சாமிகிட்ட கேட்கறது, சுவாமி நீங்கள் யாருன்னு கேட்பார்.
பகவான் யோகிராம் சுரத்குமார் நீங்கள் யார், நீங்கள் யார் என்று கேட்பது பெருமாள் ரசையாவுடைய ஆரம்பகால வழக்கம். அந்த கேள்வியை நீ திருப்பதி பாலாஜியிடமே கேள் என்று வழிகாட்டி இருக்கின்றார். பின்னாடி இரண்டு நாட்கள் யாத்திரை முடித்து இவர் திருப்பதி செல்கிறார். தரிசனம் எல்லாம் முடியுது. கடைசியெல்லாம் இவருக்கு நினைவுக்கு வருகிறது, ஐயோ பகவான் சொன்னாரே நாம் அந்த பத்து காசை உண்டியலில் சேர்க்க வேண்டும், அந்த கேள்வியையும் பாலாஜியிடம் கேட்க சொன்னாரே என்று பதறி ஓடுகின்றார். காலில் செருப்பு அணிந்தது கூட மறந்து ஆலயத்துக்குள் செல்கின்றார். அப்போ ஒரு அதிசயம், அங்கிருந்த ஒரு காவலரே அவருடைய செருப்பை வாங்கிவிடாயா, நீங்கள் போயிட்டு வாருங்கன்னு சொல்கிறார். அப்படி ஒரு சிறப்பு அனுமதி அவர் கிடைக்கிறது. நேரே ஓடி செல்கிறார். அங்கே துணியிலே ஒரு உண்டியல் அங்கு உண்டு திருப்பதியிலே. அந்த துணி உண்டியலுக்குள்ளே அந்த பத்து காசை போட்டுவிட்டு இந்த கேள்வியையும் கேட்கின்றார். ஐயா, நான் திருவண்ணாமலையிலே ஒரு ஆண்டியை ஒரு த சந்திக்கிறேன், அந்த ஆண்டி யார் அப்படின்னு கேட்க அங்கிருந்து ஒரு பதில் சப்தம் அவருக்கு வருது. அப்படி கூர்ந்து கேட்கின்றார். இவருடைய தாய்மொழி தெலுங்கு, தெலுங்கிலே அதற்கு விடை வருகிறது நேனுதா. மீண்டும் கூர்ந்து கேட்கிறார், அந்த வால்யூம் கூடுது, நேனுதா. மீண்டும் இவர் கேட்கிறார் நேனுதா என்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஓங்காரமாக அது திருப்பதி முழுக்க ஒலிக்கின்றது. பெருமாள் ரசையா தன்னை இழந்து தவிக்கின்றார். பாலாஜி சொல்கின்றார், நான் திருவண்ணாமலையில் பார்க்கின்ற ஆண்டி யார் என கேட்டதற்கு அது நான் தான் என்கின்ற பதில் திருப்பதி ஏழுமலையானுடைய சன்னதியிலேயே அவருக்கு கிடைக்கின்றது. திகைத்துப்பை வெளியே வருகின்றார். அப்போது அவர் இயற்றிய தமிழ் பாடல் தான் இந்த பாடல். அதைத்தான் வழங்க இருக்கின்றோம். அதிலே வருகின்ற நேனுதா என்கின்ற பதம், அதோடு ஒரு சுவையான சம்பவம் உண்டு. அங்கிருந்தே ஒரு கடிதம் எழுதி பகவானுக்கு அந்த அனுபவத்தை சொல்லி அனுப்புகின்றார். பின்னாடி ஒரு மாதம் கழித்து பகவானை பார்க்க வரும்போது பகவான் அந்த கடிதத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். Perumal Rasu, what happened in Tirupati அப்படின்னு பகவான் கேட்க, இவர் இந்த நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்ல, what it means நேனுதா என்று பகவான் கேட்க, நேனுதா மீன்ஸ் ஐ ஆம், நான் தான் என்று சொல்கிறார். பகவானுக்கு அது திருப்தி இல்லை. இவர் மிகப்பெரிய தமிழறிஞர், சிறந்த தாய்மொழியான தெலுங்கு புலமை உள்ளவர். இல்லை, நேனுதா மீன்ஸ் ஐ ஆம் ஒன்லின்னு சொல்றார். Is it I am or verily I am? நான் தான் என்பதற்கும் நானே தான் என்பதற்கும் வித்தியாசம். அப்போதும் புரிகின்ற நேனுதா என்றால் அந்த அந்த ஊம் சேருகின்ற பொழுது நானே தான் என்கின்ற பியாண்ட் டவுட், நான் அல்ல நானே தான் என்ற அழுத்தம் திருத்தமாக திருவேங்கடநாதன் இவருக்கு பதில் இருத்திருக்கின்றார். அந்த அளவிற்கு அதை கூட அடியெடுத்து கொடுக்கின்ற இடத்தில் தான் யோகி இருக்கின்றார். அப்போது இயற்றிய அந்த பாடல், அந்த பாடல் அழகான வரும். யோகிராம் சுரத்குமாரரை எண்ணினால் பாட்டுக்கள் தானாக ஓடி வரும். நீங்கள் பகவான் பாடல் எழுத முயற்சியே வேண்டாம், அவரை எண்ணி அப்படி இருந்தாலே பாட்டுக்கள் தானாக ஓடி வரும். யோகத்தில் ஆழ்ந்துள்ள அண்ணலை அண்டி நான் ஆனந்த பாட்டினை பாடுகின்றேன். அங்கே பாட்டு புதுசாக இல்லை, பகவானை அனுபவிக்கும் போது இருக்கின்ற ஆனந்தமே ஒரு பாட்டாக மலரும் என சொல்கின்றார். ஆனந்தம் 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 என்று நான் ஆனந்த கூத்தாடி பாடுகிறேன். இதுதாங்க ஒரு உன்மத்த நிலை. யோகியை பெருமாள் ராசையா எப்படி அனுபவித்திருக்கிறார் என்பது இந்த வரிகளிலே அழகாக வெளிப்படுகிறது. ஆனந்தம் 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 என்று நான் ஆனந்த கூத்தாடி பாடுகின்றேன்.
ஏன் இந்த உலகத்தில் துன்பங்கள் துயரங்கள் எத்தியே தள்ளி நான் பாடுகின்றேன். என்ன ஒரு உன்மத்த நிலை பாருங்கள். ஆனந்தத்தில் பகவானை சந்தித்த ஆனந்தத்தில் ஆடுகிறார். என்னடா துன்பம், காலால் எட்டி காலா என் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன் என்று சொன்ன பாரதியினுடைய அந்த தன்மை தான் இந்த பாடலில் வெளிப்படுகிறது. ஏன் இந்த உலகத்தில் துன்பங்கள் துயரங்கள் எத்தியே தள்ளி நான் பாடுகின்றேன். உண்டாலும் கண்டாலும் உறங்கியே சாய்ந்தாலும் உண்மையில் அவனின்றி ஒன்றுமில்லை. யோகிராம் சுரத்குமாரனின் பாதத்தை அண்டிவிட்டால் அங்கு ஆனந்தம். அவர் ஆனந்தமாக தெரிகிறார். பகவான் யோகிராம் சுரத்குமார் ஆனந்த லகரியிலே மிதப்பவர். அவர் ஆனந்தமாகத்தான் நம்முடைய பெருமாள்தாஸ் ஐயாக்கு தெரிகின்றார். உண்டாலும் உறங்கினாலும் எல்லாமே என் யோகியே என்று பாடுகிறார். உலகத்தில் எங்கோ ஒரு மூலையில் போர் என்ற உளைச்சலை கேட்டவன் உருகி நிற்பான். யோகியினுடைய அந்த உள்ளத்தை சொல்கிறார். எங்கோ உலகத்தில் ஒரு யுத்தம் சொன்னால் இவர் அதுக்காக அழுவார். எப்படி பாரதியார் பிஜி தீவிலே இருக்கின்ற தமிழர்கள் கரும்பு தோட்டத்திலே கஷ்டப்படுவதை நினைத்து பாண்டிச்சேரியிலே உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பார் நள்ளிரவிலே. அப்போ செல்லமா இருந்துச்சு, என்னையா பிரச்சனை கேட்பா, பிஜி தீவிலே கரும்பு தோட்டத்திலே என் தமிழர்களெல்லாம் கஷ்டப்படுகிறார்களே என்று சொல்லி அப்படியே கண்ணீர் ஊத்து அழுத பாரதியை போல உலகத்தின் ஏதோ ஒரு மூலையிலே போர் என்றால் அதற்காக உருகுபவன் யோகி என்று எடுத்து சொல்கின்றார். சின்னம் சிறியேன் என் காலிலும் வலி என சிரித்த முகத்துடன் அதை தீர்ப்பான். ஒரு முறை இவர் காலில் ஒரு வலி அப்படி சாமி சொல்லலாம், அதை சிரித்த முகத்துடனே அந்த கால் வலியை சாமி தீர்த்துட்டாருன்னு சொல்றாரு. யோகிராம் சுரத்குமாரனை நான் இங்கே சேர்ந்து விட்டேன், எனக்கு என்ன குறை? நான் அவரை போய் மெர்ஜ் ஆயிட்டேன், சேர்ந்து விட்டேன்னா ஐ மெர்ஜ்டு வித் ஹிம், அப்படி மெர்ஜ் ஆயிட்டார், எனக்கு என்ன குறை? நீ குறைகளே உலகத்தில் இல்லை என்றே காட்டி குணத்தினை உயர்த்திட்ட வள்ளல் அவர். குறைகளெல்லாம் மனதினுடைய கற்பனைகள் சார். ஆக்சுவலாக குறைகள் எதுவும் இல்லை, நிறைவு ஒன்றை குறையொன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா என்கின்ற பாடலை பாட வைத்தவர் யோகி. துன்பங்கள் துயரங்கள் எத்தனை எத்தனை தூசாக அவையெல்லாம் பறந்துவிடும், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை என என்னுடைய நாயகன் காட்டிவிட்டான். பகவான் மட்டுமல்ல உன்னதங்க, பக்தனும் உன்னதத்தில் இருக்க உன்மத்த நிலை, உன்மத்த நிலையிலே பிறந்த பாடல். வெங்கடநாதனின் கோயிலுக்குள் சென்று யார் அந்த அண்ணாமலை ஆண்டி என்று என்னை கேட்கவே வைத்திட்ட அவனருள் எண்ணியே என்னாலும் பாடுகிறேன். கேட்க வைத்துதான் அவன்தான் என்று யோகி பாடுகின்றார். உயர்ந்த ஆண்டு யாரந்த ஆண்டி என்று நான் கேட்டிட என்னுடைய வேங்கடநாதன் அவன் நேனுதா என்று அன்று என்னுடைய காதினில் எத்தனையோ கோடி இன்பம் பொங்க. எப்படி சொல்றார் பாருங்க. என்னுடைய திருவேங்கடநாதனே, உரிமை உள்ள திருவேங்கடநாதன், அவர்கிட்ட கேட்கும்போது நேனுதா என்று என் காதிலே எத்தனையோ கோடி இன்பம் பொங்க உரைத்தான். இன்பத்தேன் வந்து வாயுது காதினிலே அப்படின்னு என் பாரதி சொல்லுவான். அந்த அனுபவம் தான் நேனுதா அனுபவம் இவருக்கு கிடைத்திருக்கிறது. சொல்லியே எளியேனை ஆட்கொண்ட அற்புதம் சொல்லி சொல்லி நானும் பாடுகின்றேன், சொல்ல சொல்ல எந்த உள்ளம் உடலெல்லாம் சொக்கியே போய் அதில் ஆடுகின்றேன். இதுதாங்க உன்மத்தம். இதுதாங்க ஒரு ஒரு குருவிடம் கரைந்து தெளிதல். இந்த நிலையில் அவர் இருக்கிறார். என்னுடைய அன்னையும் அத்தனும் அன்பனும் ஏற்றம் உறச் செய்யும் நாதனுமாய் என்றென்றும் என்னுடைய நின்று நிலைத்திட்ட பெற்றியை நான் சொல்லி பாடுவேன். அந்த பெற்றியை, அந்த பெருமையை சொல்லி, என் அப்பனாய் தந்தையாய் தாயாய் எல்லாமாய் இருந்து என்னை உயர்த்துகின்ற அந்த பெற்றியை, அந்த பெருமையை சொல்லி நான் பாடுகின்றேன். எந்தன் குருநாதன் யோகிராம் சுரத்குமாரனை சேர்ந்துவிட்ட பின்பெனக்கு வேறேது மந்திரம், வேறேது கோயில்கள், வேறேது புண்ணிய தீர்த்தம் எல்லாம். என் யோகி அடைந்த பிறகு எனக்கு வேறு ஏது மந்திரம், வேற என்ன கோயில், என்ன புண்ணிய தீர்த்தம், எல்லாம் என் யோகியினுடைய திருவடிகளை போதும் என்று இருக்கின்றார். நான் என்ற ஒன்றாக இவ்வுடல் ஓடினும் நானென்று அங்கு கரைந்து விட்டேன். நிற்பதெல்லாம் எந்த யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் எனச் சொல்லி பாடுகின்றேன். எங்கும் சர்வம் யோகிராம் சுரத்குமாராக பார்க்கின்ற சரணாகதி நிலை. இந்த பாடலை ஆனந்த பாட்டினை பாட திருமதி செல்லம்மாள் அவர்கள் வருகின்றார்கள். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா,
பகவான் ஸ்ரீ Yogi Ramsuratkumar Maharaj கி ஜெய்.
ஜெய் ஓம்.
யோகிராம் சூரத் குமாரனை எண்ணினால் பாட்டுக்கள் தானாக ஓடி வரும். யோகத்தில் ஆழ்ந்துள்ள அண்ணலை அண்டி நான் ஆனந்த பாட்டினை பாடுகின்றேன். ஆனந்தம் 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 என்று நான் ஆனந்த கூத்தாடி பாடுகின்றேன். ஏன் இந்த உலகத்தில் துன்பங்கள் துயரங்கள் எத்தியே தள்ளி நான் பாடுகின்றேன். யோகிராம் சூரத் குமாரனை எண்ணி நான் பாட்டுக்கள் தானாக ஓடி வரும். யோகத்தில் ஆழ்ந்துள்ள அண்ணலை அண்டி நான் ஆனந்த பாட்டினை பாடுகின்றேன். உண்டாலும் கண்டாலும் உறங்கியே சாய்ந்தாலும் உண்மையில் அவன் அன்றி ஒன்றும் இல்லை. யோகிராம் சூரத் குமாரனின் பாதத்தை அண்டி விட்டால் அங்கு ஆனந்தமே. ஆனந்தம் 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 என்று நான் ஆனந்த கூத்தாடி பாடுகின்றேன். ஏன் இந்த உலகத்தில் துன்பங்கள் துயரங்கள் எத்திய தள்ளி நான் பாடுகின்றேன். உலகத்தில் எங்கோர் மூலையில் போரென்ற உளைச்சலை கேட்டவன் உருகி நிற்பான். சின்னஞ்சிறிய என் காலிலும் வலியென சிரித்த முகத்துடன் அதை தீர்ப்பான். யோகிராம் சூரத் குமாரனை நான் இங்கே சேர்ந்து விட்டேன், எனக்கு என்ன குறை?
Yogi Ramsuratkumarனை நான் இங்கே சேர்ந்து விட்டேன் எனக்கு என்ன குறை? குறைகளே உலகத்தில் இல்லை என்றே காட்டி குணத்தினை உயர்த்திட்ட வள்ளலவர். துன்பங்கள் துயரங்கள் எத்தனை எத்தனை தூசாக அவையெல்லாம் பறந்து விடும். இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை என என்னுடைய நாயகன் காட்டிவிட்டான். வேங்கடநாதனின் கோயிலுக்குள் சென்று யாரந்த அண்ணாமலையாண்டி எந்தென்னை கேட்கவே வைத்திட்ட அவன் அருள் எண்ணியே என்னாலும் பாடுகின்றேன். யாரந்த ஆண்டியும் என்றே நான் கேட்டிட என்னுடைய வேங்கடநாதன் அவன். யாரந்த ஆண்டியும் என்றே நான் கேட்டிட என்னுடைய வேங்கட நாதன் அவன். நேனுதா என்றென்று என்னுடைய காதினில் எத்தனையோ கோடி இன்பம் உங்க சொல்லியே எளியனை ஆட்கொண்ட அற்புதம் சொல்லி சொல்லி நானும் பாடுகின்றேன். சொல்ல சொல்ல எந்தன் உள்ளம் உடலெல்லாம் சொக்கியே போயதில் ஆடுகின்றேன். சொல்ல சொல்ல எந்தன் உள்ளம் உடலெல்லாம் சொக்கியே போயதில் ஆடுகின்றேன். என்னுடைய அன்னையும் அத்தனும் அன்பனும் ஏற்ற மூறச் செய்யும் நாதனுமாய் என்றென்றும் என்னுள்ளே நின்று நிலைத்திட்ட வெற்றியை சொல்லி நான் பாடுகின்றேன். எந்தன் குருநாதன் Yogi Ramsuratkumarனை சேர்ந்திட்ட பின்பனக்கு வேறேது மந்திரம் வேறேது கோயில்கள் வேறேது புண்ணிய தீர்த்தங்களும். நான் என்ற ஒன்றாக இவ்வுடல் ஓடினும் நான் என்றோ அங்கு கரைந்து விட்டேன். நிற்பதெல்லாம் எந்தன் Yogi Ramsuratkumaran என சொல்லி பாடுகின்றேன். நிற்பதெல்லாம் எந்தன் Yogi Ramsuratkumaran என சொல்லி பாடுகின்றேன். ஆனந்தம் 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 என்று நான் ஆனந்த கூத்தாடி பாடுகின்றேன். Yogi Ramsuratkumarனை எண்ணினால் பாட்டுக்கள் தானாக ஓடி வரும். ஆனந்தம் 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 என்று நான் ஆனந்த கூத்தாடி பாடுகின்றேன். ஏன் இந்த உலகத்தில் துன்பங்கள் துயரங்கள் எட்டியே தள்ளி நான் பாடுகின்றேன்.